அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு மண்டல வாக்காளர்களும் கொங்கு மண்டலத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கும் சாதிகளும். கொங்கு மண்டலம் என்பது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதியே கொங்கு மண்டலமாக வரையறை செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் கணிசமான அளவு கொங்கு வேளாள கவுண்டர்கள் நிறைந்து வாழ்கிறார்கள். இந்த பகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இவர்கள்தான் விளங்கி வருகிறார்கள். இவர்களை தவிர்த்து இரண்டாவது கணிசமாக பரவலாக உள்ள இனம் என்றால் அது அருந்ததியர்கள் ஆவார்கள். இவர்களும் கொங்கு மண்டலத்தில் நிறைந்து வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து கோணார்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள் போன்றோர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கொங்கு மண்டலத்தின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே ஆவார்கள். இதன் அடிப்படையில் கொங்கு மண்டலத்தில் உள்ள 11 தொகுதிகளும் அந்த தொகுதிகளில் உள்ள வாக்காளர்கள் மற்றும் அந்த தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சாதிகளை பற்றி நாம் காணலாம். கொங்கு மண்டலத்தை அதிமுக தனது கோட்டையாக மாற்றி வைத்துள்ளது. இது பலகாலமாக தொடர்ந்து வருகிறது. இதற்கு காரணம் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவில் உள்ள மிகப்பெரிய தலைவர்களே என்று கூட கூறலாம். அதிமுகவின் திரு செங்கோட்டையன், தங்கமணி, வீரமணி போன்றோர்கள் மட்டும் அல்லாமல் அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளராக உள்ள திரு எடப்பாடி கே பழனிசாமியும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவரே. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் கொங்கு மண்டலத்தில் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியின் பல தலைவர்கள் கொங்கு மண்டலத்திலிருந்து உருவாகி வருகிறார்கள். குறிப்பாக CP Radhakrishnan, L Murugan, அண்ணாமலை, Vanathi Srinivasan போன்றோர்கள் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்களே. கொங்கு மண்டல நாடாளுமன்ற தொகுதிகள்.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 16,09,913 பேர். பெண் வாக்காளர்கள் 8,02,219 பேர். ஆண் வாக்காளர்கள் 8,07,389. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 305. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் வன்னியர்கள், கவுடாக்கள், பறையர்கள், கவுண்டர்கள் மற்றும் நாயுடு இனத்தவர்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,12,732. பெண் வாக்காளர்கள் 7,47,678. ஆண் வாக்காளர்கள் 7,64,872. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 176. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள் மற்றும் ரெட்டியார்கள். சேலம் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 16,48,911. பெண் வாக்காளர்கள் 8,25,354. ஆண் வாக்காளர்கள் 8,23,336. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 221. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள், பறையர்கள், கவுண்டர்கள், முதலியார்கள், சோழிய வேளாளர்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 14,40,366. பெண் வாக்காளர்கள் 7,39,610. ஆண் வாக்காளர்கள் 7,42,070. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 156. வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர்கள் கவுண்டர்கள், வன்னியர்கள், முதலியார்கள், அருந்ததியர்கள், வெள்ளாளர்கள். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,28,241. பெண் வாக்காளர்கள் 7,87,762. ஆண் வாக்காளர்கள் 7,40,298. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 181. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், முதலியார்கள், அருந்ததியர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,98,443. பெண் வாக்காளர்கள் 8,11,718. ஆண் வாக்காளர்கள் 7,86,476. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 250. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் கவுண்டர்கள், வன்னியர்கள், நாயுடுகள், செங்குந்தர்கள், அருந்ததியர்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,97,458. பெண் வாக்காளர்கள்
8,21,808.
ஆண் வாக்காளர்கள் 7,75,432. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 212. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், முத்தரையர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் நாயுடு இனத்தவர்கள். கரூர் நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 14,21,494. பெண் வாக்காளர்கள் 7,31,502. ஆண் வாக்காளர்கள் 6,89,900. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள் மற்றும் இஸ்லாமியர்கள்.
மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 92. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள் மற்றும் இஸ்லாமியர்கள்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 14,18,915. பெண் வாக்காளர்கள் 7,35,797. ஆண் வாக்காளர்கள் 6,83,021. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 97. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், அருந்ததியர்கள், ஒகாலிகாக்கள், கவுடாக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 15,81,795. பெண் வாக்காளர்கள் 8,15,428.
ஆண் வாக்காளர்கள்
7,66,077. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 290. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், நாயுடுகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், அருந்ததியர்கள் மற்றும் பறையர்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் 20,83,034. பெண் வாக்காளர்கள் 10,52,602. ஆண் வாக்காளர்கள் 10,30,063. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 369. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், முதலியார்கள்.
நன்றி.